அதில் வெறும் நூல் அறிவால் மட்டும் அறிவதற்கு அரிய குகப்பெருமானை வெறும் திருப்புகழை படிச்சினே, வெறும் பாம்பன் சாமி பாட்டில் படிச்சிக்கினு, நூல் அறிவாலே படிச்சிக்கின்னு நீ முருகனை கும்பிட்டு இருக்கிற, அதுலேருந்து அடுத்து வா. இதே நடுவன் நிறுத்தி கொண்டு அந்த முருகனை இதே நடுவில் நிறுத்திக்கணும். இப்போ நீ அதில் படித்த, அதுலேருந்து இவ்வளோ தான் பண்ண முடியுது, நிறுத்தணும். அதுக்கப்புறம் அவனது உருவத்தையே சிந்தனை செய்து கொண்டு, அதுக்கு தான் காயத்ரி சொல்ல சொன்னேன். காயத்ரி சொல்லும் பொழுது இங்கே சொல்கிறோம் இல்லையா, ஓம் தத் புருஷாய வித்மகேனால இந்த இடத்துக்கு சொல்லிட்டீங்க. எடுக்கும் பொழுதே ஓம் தத் புருஷாய வித்மகே மகா சேனாய தீமகி தன்ன சண்முக பிரசோதயாத் அப்படின்னு சொல்லிட்டாலே இந்த இடத்துக்கு முருகன்ட்ட நீங்கள் வந்துட்டீங்கன்னு அர்த்தம். அப்போது இந்த இடத்துல காயத்ரி நீங்கள் கொண்டு வந்தாச்சு. இங்கே வரும் பொழுது இங்கே நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சொல்கிறாரு, இந்த இடத்துல முருகன் நிறுத்தணுங்கிறாரு. நிறுத்தினதுக்கு அப்புறம் சிந்தனையை பதித்து இங்கேயே இருக்கணும், தாரணை செய்யணும். அதுக்கப்புறம் தான் பிரத்யாகாரத்துக்கு அப்புறம் வர்றது தாரணை. இங்கேயே நினைக்கும் பொழுது தாரணை. அதெல்லாம் வந்து முதல்ல இங்கேருந்தெல்லாம் நினச்சின்னு வந்து அப்புறமா தான் இங்கே வரும். எடுத்த உடனே இங்கே வராது. அதில் முதல்ல இங்கேருந்து எடுத்துன்னு வந்து எண்ணிக்கை கவுண்டிங்கில் போயின்னு இருக்கணும் நம்ம. அப்புறமா தான் இதுக்கு வரும், அந்த ஸ்டெப்புக்கு, தாரணை ஸ்டெப்புக்கு வருவோம். அப்படி வரும் பொழுது 21 தலைமுறைகளில், அதான் முக்கியமான ரகசியம், 21 தலைமுறைகளில் தீ நாற்றம் இந்த மாதிரி மிகுந்த நரகங்களில் யார் யார் உங்களுடைய முன்னோர்கள் உள்ளார்களோ, நம்மளுடைய முன்னோர்கள் யார் யார் 21 தலைமுறையில் இருக்காங்களோ அவங்களையெல்லாம் அதிலிருந்து விடுவித்து, விரைவில் விடுவித்து அவர்களையும் கைலாசத்துக்கு அழைச்சின்னு போகிறோம் அப்படின்னு அவர் கொடுக்குறாரு. அப்போ கைலாசத்துக்கு முருகப்பெருமான்கிட்ட கந்தலோகத்துக்கு அழைச்சின்னு போகணும்னா 21 தலைமுறை தாத்தா பாட்டிகளுடைய தொடர்பில் வந்தது தான் இந்த உடம்பு அப்படின்னு கொடுக்குறாரு. அப்படின்னா உதாரணமாக பார்த்தேன், ஒரு கணக்கு போட்டு பார்த்தேன். சரி, என்ன 21 தலைமுறை சாமி சொல்கிறாரே, எவ்வளோ பேர் தான் இருப்பாங்க அப்படின்னு கணக்கு போட்டேன். எனக்கு நேராக யாருக்கு எடுக்கணும்? என்னுடைய அப்பா, என்னுடைய அம்மா, இவங்க மோட்சம் போகணும். எனக்கு இவ்வளோ தானே தெரியும். சரி, அப்பா அம்மா 2 பேர், அவங்க மோட்சம் போகணும் அப்படின்னு எடுத்தேன். 2 பேர் தாங்க, ஒரு தலைமுறை. அதுக்கப்புறம் ரெண்டாவது தலைமுறை அப்பாவுக்கு அப்பா அம்மா, தாத்தா பாட்டி. அப்போ அப்பாவுக்கு அப்பா அம்மா, அம்மாவுக்கு அப்பா அம்மா, 4 பேர். அப்போ 4 2 6 பேர் ஆச்சு. அவங்களுக்கு மேலே எடுத்து பார்க்குறேன், 8 பேர் வராங்க. அவங்களுக்கு மேலே பார்க்குறேன் 16 பேர். அவங்களுக்கு மேலே பார்க்குறேன் 32 பேர். அவங்களுக்கு மேலே 64 பேர். இப்படி 21 தலைமுறை என்ன 20 லட்சம் பேர் வராங்க.
மினிமம் 20 லட்சம் பேர் வராங்க. இப்படி எண்ணி நீங்கள் கால்குலேட்டர் வச்சு நீங்கள் ப்ளஸ் போட்டு பாருங்கள். டைரெக்டாக ஒரு ஆளுக்கு எடுத்தால் 20 லட்சம் பேர் வராங்க. என்னடா இது ஷாக்காக இருக்குது. நேற்று உட்காந்து கணக்கு போட்டு உட்காந்து கால்குலேட்டர் வச்சுருக்கேன், கணக்கு வச்சுன்னு இருக்கிறேன். சரி, இப்படி அவங்க இப்போது எனக்கு அப்பாவுக்கு மேலே வரும்போது அப்பா அவங்களுக்கு அப்பா அம்மா, இந்த வகையில் இவங்களுக்கு அப்பா அம்மா, அம்மாவுக்கு எடுக்கணும் இல்லையா? ஏன்னா அவங்களுடைய சண்டை போட்டு இல்லை அவங்களுடைய வருத்திக்கின்னு அவங்களுடைய தியாகமும் அவங்களுடைய உழைப்பும் தான் நம்ம இன்றைக்கி இந்த மண்ணில் நிற்கிறோம். இந்த மாதிரி கடவுளை சிந்தனை பண்ணுறோம். அப்போ அவங்களுடைய உழைப்பு அவங்களுக்கு தியாகம். இதில் ஒருத்தர் தத்து எடுத்திருந்தாலோ, ஒருத்தர் 2 தாரம் கல்யாணம் பண்ணி வேறு நகையை வாங்கி கொடுத்துருந்தாலோ, ஒருத்தர் வேறு ஏதாவது வீரை விட்டு ஓடி போயிட்டு அவங்க சொத்து நம்ம பங்கிட்டு இருந்தாலோ, ஒருத்தர் உடல் ஊனமாகி கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்து அவங்க சொத்தை நம்ம பங்கிட்டாலோ, அது இன்னும் எக்ஸ்ட்ரா போகுது, அவங்களும் பங்கு நமக்கு வருது. அப்போது 20 லட்சங்கிறது டைரெக்டாக ஒருத்தருக்கு மட்டும்தான் வருது. எனக்கு 20 லட்சம், என்னுடைய மனைவி அவங்களுக்கு 20 லட்சம், பையன் அவனுக்கு 20 லட்சம். இவ்வளோ பேர் பிதுர்களுடைய சாபங்களையும் விரைவில் தீர்த்து, அதாவது சாமி ஏற்கனவே முதல்ல எழுதியிருந்தார். நான் படித்தது காரணம் அதுதான் தான். என்னுடைய நூல்களை முழுசும் படிங்க, படிச்சிங்கன்னா 21 தலைமுறை சாபங்கள் விலகும், 21 தலைமுறைக்கு பாபங்கள் பற்றாதுன்னாரு. நானா அது சாமி இப்படி சொல்லிட்டாரேன்னு சொல்லி நான் விடாப்படியே தம் கட்டி படிச்சுன்னு இருந்தேன். அப்புறம் ப்ராப்பராக முதல் திருப்புகழ், முதல் மண்டலம், ரெண்டாம் மண்டலம், மூணாம் மண்டலம், நாலாம் மண்டலம், அஞ்சாம் மண்டலம், ஆறாம் மண்டலம், ஒன்றுமே புரியாமல் படிச்சுன்னு இருப்பேன். அதனால தான் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். இப்போ நான் இப்போ நீ கவனிச்சு பாருங்களேன். இப்போது மோத்திலால் நேருன்னு ஒருத்தர் இருந்தார், அதுக்கப்புறம் ஜவஹர்லால் நேருன்னு ஒருத்தர், அதுக்கப்புறம் இந்திரா காந்தின்னு ஒருத்தர், அதுக்கப்புறம் ராஜீவ் காந்தி, அதுக்கப்புறம் ராகுல் காந்தி. 5 தலைமுறை 250 வருஷமாக அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, ஏழரை சனியா, 8ல் குருவா, ஏதாவது ராகு இங்கே போச்சு, கேது அங்கே போச்சு, ஏதாவது ராசி பலன் பார்த்து உட்காந்துருக்காங்களா? நீங்கள் கவனிச்சு பாருங்களேன். இப்போ நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், அவங்கெல்லாம் இந்த மாதிரி வரம் வாங்கினவங்க. பாம்பன் சாமி போல் அவங்க தாத்தாவில் ஒருத்தர் வரம் வாங்குறாங்க. இப்போ நம்மளும் இந்த மாதிரி ஒருத்தரை வரம் வாங்கணும். இப்போ நரேந்திர மோடியே எடுத்துக்கலாம், 15 வருஷம் முதலமைச்சர், 12 வருஷம் பிரதமர், 27 வருஷம் அவர் ஏழரை சனி வரலையா, அவர் ராகு வரலையா, அவர் கேது வரலையா? அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு இதை வந்து வரம் வாங்கின்னு வரும்பொழுது நம்மளும் அந்த வரம் வாங்க முடியும். இதை தான் பாம்பன் சாமி நமக்கு கொடுத்துருக்காரு. இன்றைக்கு யார் யார் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்களோ இவங்க இன்னையிலேருந்து பயிற்சி. நான் என்ன பண்ணினோம்னா இதை பார்த்துட்டு எனக்கே ஷாக் ஆகி நான் இதை ஒரு 10 நாளாக இன்னும் கொஞ்சம் தீவிரமாக ஏற்கனவே எடுத்திருந்தேன். ஒரு 6-7 வருஷம் முன்னாடி 2016-17 தானு வளைய பயிற்சி பண்ணினேன். புக்கில் போட்டுலாம் கொடுத்தேன் நம்ம கூட இருக்க அடியார்களுக்கெல்லாம். அப்புறம் தொடர்ந்து இந்த ஆக்சிடென்ட் இந்த மாதிரி சில பிரச்சனைலாம் வந்த உடனே கொஞ்ச நேரம் அப்படி கால் மடிக்குது, உட்காருது, நிற்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருந்தது, முடியல. ஆனால் விட்டுட்டேன். மறுபடியும் திருப்பி இப்போ உட்காந்து இதை இவ்வளோ தூரம் சாமி சொல்கிறாரு, இவங்கெல்லாம் கேட்குறாங்க, இதையே நம்ம சொல்லணுமே. அப்போ என்னுடைய முன்னோர், என்னுடைய அப்பா அம்மா மோட்சம் போகணுமே, என்னுடைய தாத்தா பாட்டி மோட்சம் போகணுமே, அப்போ தான் நமக்கு மோட்சம் கிடைக்கும். இது அதுதான் இதில் ரகசியம். அதுதான் 21 தலைமுறை முன்னோர்கள் மோட்சம் போகணும். ஒரு தலைமுறைக்கு 50 வருஷம் எடுத்தீங்கன்னா கூட 21 தலைமுறைக்கு 1000 வருஷம் ஆகுது. 20 தலைமுறைக்கு 1000 வருஷம் ஆகுது இல்லையா? அப்போ 21 தலைமுறைக்கு 1000 வருஷமாக யார் யாரெல்லாம் நம்ம வாழ்ந்து வந்திருக்காங்களோ அவங்களெல்லாம் மோட்சத்துக்கு அனுப்புறதுக்கு அவங்களுக்கு உடம்பு கிடையாது. அதனால் அந்த ஆன்மாக்களை தான் நம்மளை சுற்றி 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 திணறிட்டு இருக்குது. இதுதான் சனீஸ்வரன். அந்த பிதிர்கள் இந்த சொல்கிறாங்க, பிதிர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஜோதிடர்களும் சொல்கிறாங்க பிதிர் தோஷம். என்னதில் சொல்கிறாங்க? ராகுல சொல்கிறாங்க, கேதுல சொல்லுவாங்க, மாதாமகி அப்படின்வாங்க, பிதாமகின்னுவாங்க. ராகு கேது அதுதான் சொல்கிறாங்க. அப்பா வழி பாட்டனார் பாட்டியார், அம்மா வழி பாட்டனார் பாட்டியார். சனீஸ்வரன் அதே போல் அவருக்கு ஒரு அப்படின்னு சொல்ல பிதிருக்குரியவர். சூரியன் பிதாமகி, சந்திரன் சூரியன் பிதிர்காரகன் அப்பா, சந்திரன் மாதிர்காரகன் அம்மா, குரு புத்திரக்காரகன் குழந்தைகள், சுக்கிரன் மனைவி கலத்திரக்காரகன். நீங்கள் எதை எடுத்தீங்கன்னாலும் பாருங்களேன், வித்யாக்காரன் புதன், இல்லைன்னா மாதுளக்காரகன் தாய்மாமன் அப்படின்னு எடுத்து பாருங்களேன். எதை நீங்கள் எந்த கிரகத்தை எடுத்தீங்கனாலும் சகோதரக்காரன் செவ்வாய் எடுத்த சகோதரக்காரகன், இதுதான் வருது. இது 9 கிரகத்தையும் மறுபடியும் திருப்பி இப்படி யோசனை பண்ணி பார்த்தேன், இதில் தான் நிறுத்துகிறாங்க. அப்போ இந்த சாபம் தான் நமக்கு இந்த மாதிரி பாதிக்குது, மண் தோஷம் பாதிக்குது, வேலை கிடைக்கலன்னு செவ்வாயில் அவங்களுக்கு நெகட்டிவில் இருக்குன்னு அர்த்தம். அப்போ செவ்வாய் பாசிட்டிவ் ஆக்கணும், இதை நீங்கள் பண்ணிட வேண்டியது தான், ஈஸியாக நடந்துடும். அப்புறம் இதை நான் 10 நாளாக பண்ணும் பொழுது, இது 10 நாள் முன்னாடியே இது எடுத்து பண்ண வேண்டியது, இது பண்ணிட்டு வரும்பொழுது நிறைய அதிசயம் நடக்குது. இது குறைஞ்சபட்சம் ஒன்றுமே தெரியாமல் எல்லா தப்பும் பண்ணிட்டு இன்றைக்கி ஆரம்பித்தனால ஒரு மாதத்தில் நல்லது நடக்குது. இன்றைக்கி ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா இன்னிலேருந்து ஒரு மாதம் தொடர்ந்து அவன் பண்ணினான்னா தானு வளைய பயிற்சி கண்டிப்பாக அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக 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 கிளியரன்ஸ் ஆகுது. ஏதோ ஒரு கிளியரன்ஸ் ஆகின்னு இருக்கும். அந்த பிதர்களெல்லாம் மோட்சத்துக்கு போகிறாங்க. அந்த பிதர்களெல்லாம் மோட்சத்துக்கு போகும்போது சாமி அதையும் எழுதுறார், எப்படி போகிறாங்கன்னு எழுதுறார். பரிபூர்ணானந்த போகத்தில் எழுதுறார். இவங்கெல்லாம் வந்து சந்திர மண்டலம் வரைக்கும் போயிட்டு இன்னைக்கு எத்தனை பேர் இறக்குறாங்களோ அவங்கெல்லாம் சந்திர மண்டலம் வரைக்கும் போவாங்க. மறுபடியும் திருப்பி மழையாக பேஞ்சு வருவாங்க. மழையாக வந்து அவங்கவுங்க மீனாக வந்து அவங்க வீட்டுக்கு வரலாம், உப்பாக வந்து வரலாம், காய்கறியாக வந்து வரலாம், அரிசியாக வந்து வரலாம், கொசுவாக வரலாம். அவங்களுடைய எண்ணங்களுக்கு தகுந்தாப்புல செயல்களுக்கு தகுந்தாப்புல கர்மா வந்து மோட்சத்துக்கு போவாங்க. அவங்கள பார்த்துட்டு யார் யார் நினைக்கிறாங்களோ அவங்கள பார்த்துட்டு. அதெல்லாம் வெறுமனே நம்ம அமாவாசை தர்ப்பணம் பண்ணிக்கிட்டு மாலை அமாவாசை தர்ப்பணம் பண்ணிவிட்டு நம்ம ஏதோ அப்பா அம்மாவுக்கு பண்ணிட்டோம் அப்படின்னு நினச்சின்னு இருக்கிறதுனால தான் நம்ம நிறைய வந்து திணறின்னு இருக்கோம். அந்த 20 லட்சம் பிருதர்கள் சாதாரணமாக நம்மளை சுற்றின்னு இருக்காங்க. அவங்களாம் ஜியோ செல், ஏர்டெல் அந்த மாதிரி நம்ம சுற்றின்னு சூழ்ந்து இருக்காங்க. அதனால தான் நமக்கு எல்லாருக்குமே இதில் கேள்வி கேட்குற எல்லாருக்குமே ஏதோ ஒரு மன இது இருக்குன்னா அதுதான். அதனால் இது 21 தலைமுறைகளில் தீ நாற்றம் மிகுந்த நரகங்களில் யார் யார் உள்ளாரோ அவர்களை விரைவில் அந்த நரகத்திலிருந்து விடுவித்து புனிதர்களாக்கி அற்புதம் மிகுந்த பெரிய சிவலோகத்திற்கு அழைத்து சென்று இன்பங்களை அனுபவித்து உய்வார்கள். அவங்க கூட இவங்களும் போவாங்களாம், நம்மளும் போவோமா. ஆனால் நம்ம இந்த உடம்போடு இருப்போமா. இன்னொரு ரகசியம் பாருங்களேன், நம்ம செத்துட மாட்டோம். நம்ம இந்த உடம்போட இருந்து கனவு உலகத்தில் எப்படி நடக்குதோ அந்த மாதிரி நம்ம இங்கேயே இருந்து நிற்போம். சூட்சும உடம்பு மட்டும் போய் அவங்கள அனுப்பிச்சி வச்சுட்டு வருமா. ஏர்போர்ட்டு போயிட்டு அனுப்பிச்சி வச்சுட்டு வரா போல். நம்ம இங்கே கடைசியில் கொடுக்கும் பொழுது சூக்கும உடலுடன் எங்கும் சஞ்சரிக்கலாம். இங்கேருந்து எல்லா இடத்துக்கும் போகலாம். போயிட்டு வந்து அதே சமயம் அந்த யோகத்தில் இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா ஆகம நூல்கள் கூறும். இவ்வளவு சொல்லிவிட்டு இது பாம்பன் சாமி சொல்லலை, ஆகம நூல்கள் சொல்லுதுன்னு பாம்பன் சாமி சொல்கிறார். அப்போது அந்த ஆகமம் எங்கேருந்து வந்தது? சிவபெருமானுடைய அஞ்சாவது முகத்திலேருந்து வருது. அதை வந்து அதனால தான் உங்களுக்கு அந்த மான பெருதி எனும் ஆகமமே அப்படின்னு சொல்லி சதுரங்க பந்தத்தில் முடித்தார். அந்த ஆகமம் நமக்கு எவ்வளோ வழிகாட்டுது பாருங்கள். இந்த வேதக்காரர்களால் இன்றைய உலகத்தில் முடியல, நெருக்கடியில் முடியல. அந்த காலத்தில் அவங்க பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு குறைஞ்சபட்சம் 1000 வருஷம் இல்லைனாலும் 500 வருஷமாவது நம்ம வந்து பிதிர்களை சரியாக கடைப்பிடிக்க முடியல. நகர வாழ்க்கையில் வந்துட்டோம், வேறு ஒரு போராட்டங்களில் வந்துடுறோம். அப்போ நகர வாழ்க்கை மேலே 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 போகும்பொழுது மேலே முடியல. அப்போ 300 வருஷமாவது வச்சுக்கோங்களேன், அந்த பிதர்களையாவது நம்ம வெளியே அனுப்பும் பொழுது நம்ம கண்டிப்பாக அது ஓரளவுக்கு ஜமீன்தார், நிலச்சுவாந்தாரர்கள், பண்ணைக்காரர்கள், வசதிப்படுத்தவங்க, அந்த காலத்து காலங்காலமாக இருந்தவங்க, அந்த மேட்டுக்குடி மக்கள் வரைக்கும் தான் ஓரளவுக்கு ஒரு 500 வருஷம் பண்ணியிருப்பாங்க. மற்றபடி மக்கள் எல்லாம் பண்ணியிருக்கிறது வாய்ப்பு இருக்காது. அதனால் எல்லாருமே இதை இந்த இந்த தானு வளைய பயிற்சியை இந்த 3 பாடல் படி 3 திருச்செய்யுள் படி இதை பண்ணும் பொழுது எல்லாருக்குமே அற்புதங்கள் நிறைய நடக்குது. எனக்கு 10 நாளில் நடந்துன்னு இருக்குது. இதை நான் கவனித்து பார்க்குறேன். அப்போ என்ன கிரகம், அதாவது ஜோதிடத்தில் எல்லா கிரகமுமே நெகட்டிவில் இருக்கிறதுக்கு திதியில் வந்து கொடுக்குறாங்க. அது யாரும் எடுக்கிறது இல்லை. திதி சூன்யம்னு கொடுத்துட்றாங்க. அதுலேருந்து எடுத்திங்கன்னா அது வந்துடுது. அது திதி சூன்ய ராசிகள் சுபர்கள் பாபர்கள் ஆகிறார்கள் அப்படின்லாம் இருக்குது. அதில் வெறும் சனீஸ்வரன் ராகு கேதுவே பார்த்துன்னு இருக்காதிங்க. 9 கிரகமுமே அவங்களுக்கு கொடுத்த வேலையை செய்கிறாங்க. ஏங்க உங்களுக்கு தாசில்தாருக்கு என்ன வேலையோ அதை செய்வார், உங்கள் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் என்ன வேலையை செய்வார், கோர்ட் ஜட்ஜுக்கு என்ன வேலையோ அவர் செய்வார். அதில் இதுக்கும் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை நவகிரகங்களுக்கு. அதில் இவங்க வேறு வேறு மார்க்கெட்டிங் பண்ணி பிஸ்னஸ் பண்ணி ஏதோ ஏதோ இந்த பயிற்சி அந்த பயிற்சி போட்டுன்னு இருக்காங்க. இவங்களும் விஷயம் தெரியாதவங்க பாதி பேருக்கு மேலே. நல்ல டேலண்ட் ஆட்களெல்லாம் இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன மார்க்கெட் பண்ணலை. அதனால் நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு இன்று முதல் தானு வலை பயிற்சியை பண்ணி நீங்கள் உங்கள் உடம்புலையே இருக்க முருகனை எழுப்பி உங்கள் உடம்புலையே எல்லாத்தையும் பண்ணி நீங்கள் பண்ண முடியும். இதுக்கு சாமியுடைய அந்த ஃபோட்டோவை ஒன்று காட்ட சொல்கிறேன். அந்த கடைசியாக, அதாவது கடைசி நாள் சாமி உட்கார்ந்த குகசாயிச்சினுடைய ஃபோட்டோ இதில் ஜியை காட்ட சொல்கிறேன். அதே போல் இது எங்கே நடக்குது அப்படின்னு ஒரு ஃபோட்டோ இருக்குது, அதையும் எடுத்து காட்ட சொல்கிறேன். சூட்சம உடம்புல நடக்குது. இது கூட சாமி ஏன் வலது தொடையில் பண்ண சொன்னார் அப்படின்னு மறுபடியும் திருப்பி ஆராய்ச்சி பண்ணினேன். ஏன் சாமி ஏன் வலது தொடையில் பண்ண சொன்னார், வலது முழங்காலில் வலது கையை வச்சு பண்ணுனாரு, இது ஏன் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணும் பொழுது, வலது இந்த ரெண்டாக பிரிக்கிறாங்க உடம்பை. இடது பக்கம் அம்பாள், இடப்பாகத்தை அம்பாள் கொடுத்துட்டார், வலது பக்கம் தான் சிவன். அப்போ சிவன் என்கிற சக்தி இயக்கிற சக்தி, சக்தி என்பது இயங்குற சக்தி. இது ரிமோட் கண்ட்ரோல். ரிமோட் கண்ட்ரோல் இங்கே இருக்குது, ஏசி அங்கே இருக்குது. ரிமோட் கண்ட்ரோல் இங்கே இருக்குது, டிவி அங்கே இருக்குது. அப்போ இந்த கையில் இந்த இடம் செய்யும் பொழுது என்ன விஷயம்னா, வலது முழங்காலில் செஞ்சோம்னா அந்த இடத்துக்கு தலாதலம்னு ஒரு பேர் கொடுக்குறார் சாமி. இதில் வரும். அப்போது இந்த இடத்துல செய்யும் பொழுது இங்கேருந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால், கிட்னி வரைக்கும் தான் வரும், மூலாதாரம் வரைக்கும் தான் வரும். இந்த நரம்பு வந்து இந்த பக்கம் திரும்பிடும், வந்துடும்.
ஆமாம், லெஃப்ட் சைடு வந்துடும். அப்போ லெஃப்ட் சைடில் இருதயம் இருக்கு இல்லைங்களா, அது சரி பண்ணிடும். லெஃப்ட் சைடு, இப்போ லெஃப்ட் சைடு ரைட் சைடு அப்படின்னு எடுக்கும் பொழுது லெஃப்ட்டை தொட்டால் ரைட்டில் வேலை செய்யும், ரைட்டை தொட்டால் லெஃப்டில் வேலை செய்யும். இவங்க டெக்னிக்கலாக அப்படி வச்சுருக்கிறாங்க. அதை தான் இதில் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் சிறுநீரகம், இந்த மாதிரி இருதயம் இதெல்லாம் நீங்கள் நல்ல மாதிரி ஆக்டிவேட் பண்ணணும்னா அப்போ வலது தொடும்பொழுது இடது பக்கம் ஃபுல்லாக வேலை செய்யுது. இடது பக்கம் ஃபுல்லாக வேலை செஞ்சுன்னா உங்கள் உடம்பு நல்லா தீர்காயிலாக இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். மெயின் தேவை நமக்கு ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியம் பூர்ணமாக அதில் வந்துடுது. அந்த மாதிரி ஒரு விஷயம் இதில் இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்ன இருக்குதுன்னு சொன்னோம்னா, இது எல்லாமே இந்த இன்னொரு புத்தகத்தில் வருது. அந்த ஒரு புத்தகத்தில் நான் எடுத்து அதை எடுத்து காட்டுறேன். இப்போது நீங்கள் இந்த 48 மாத்திரைக்கு இந்த பயிற்சி எடுக்கிறதுக்கு இதில் நீங்கள் பழகிங்க. இதை பழகிட்டிங்கன்னா அடுத்ததாக நான் உங்களுக்கு நவகிரக தோஷங்கள் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். அடுத்து ஒரு பெரிய ஒரு விஷயம், நல்ல ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். அதை என்னதுன்னு சொன்னோம்னா,